வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மக்கள் நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்பட்ட 1872 வழக்குகளுக்கு ரூபாய் 7 கோடியே 41 லட்சம் மதிப்பிலான தீர்வுத் தொகையை பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதன்மை நீதிபதி பூர்ணிமா வழங்கினார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் இந்த ஆண்டிற்கான லோக் அதாலத் மக்கள் நீதிமன்றம் முதல் நிகழ்வு விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் துவங்கியது. மாவட்ட முதன்மை நீதிபதி செல்வி ஆர். பூர்ணிமா தலைமையேற்றார். மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட முதன்மை உரிமையியல் நீதிபதி ஆர்.எம். சுபத்ரா, வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் காளிதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தீர்வு காணப்பட்ட 1872 வழக்குகளுக்கு ரூபாய் 7,41,83,000 ரூபாய் மதிப்பிலான காசோலைகளை பாதிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு நீதிமன்றம் வழங்கி வருகிறது. இதனை மாவட்ட முதன்மை நீதிபதி ஆர். பூர்ணிமா வழங்கினார். வழக்கறிஞர் அம்பிகா வேலவன் விபத்துக்கான இழப்பீடு காசோலையை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் முதன்மை நீதிபதி செல்வி ஆர். பூர்ணிமா பேசுகையில், மக்கள் நீதிமன்றம் என்பது வழக்குகளை விரைந்து முடிப்பதற்கும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயமான முறையில் தீர்வு காணுவதற்கும் ஏற்படுத்தப்பட்டது. இதனை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்ப நல வழக்கு, விபத்து வழக்கு, சொத்து வழக்கு என 1600 வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்டது. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 18,367 வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளன. மக்கள் நீதிமன்றத்தில் பெரும்பாலான வழக்குகள் விபத்து வழக்குகளாகவே உள்ளன. இதில் பெரும்பாலும் தலைக்கவசம் அணியாமல் உயிரிழப்புகள் அதிகமாக உள்ளது. இதனை தவிர்க்க வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.